இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை. மத்தியஸ்தர்களிடம் ஈரான் திட்டவட்டம். இரு ராஜபக்சர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக முக்கிய வழக்குகளை கையில் எடுக்கும் அனுர அரசு. இஸ்ரேலில் இருந்து வெளியேற்றுவது சாத்தியமற்றது என அதிகாரிகள் தெரிவிப்பு. பல்லாயிரக்கணக்கான பிரித்தானிய குடிமக்கள் போர் முனையில் முடக்கம். அகமதாபாத் விமான விபத்தில் உயிர் தப்பியவரின் இருக்கையை முன்பதிவு செய்ய ஏராளமான பயணிகள் ஆர்வம். ட்ரம்ப் உடனே வெளியேற வேண்டும். அமெரிக்காவின் பல்வேறு மாகாணங்களில் ட்ரம்பிற்கு எதிராக போராட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலளித்துள்ள நிலையில் ஈரான் தற்போது போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாரில்லை என்று மத்தியஸ்தர்களான கத்தார் மற்றும் ஓமானிடம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலும் ஈரானும் மீண்டும் தாக்குதல்களை தொடங்கியதன் காரணமாக இவை ஒரு தீவிர மோதலை உருவாக்கும் வாய்ப்பை கொண்டுள்ளன. இந்த காலகட்டத்தில் போர் நிறுத்தத்திற்கான கோரிக்கை முன்வைக்கப்பட்டாலும் ஈரான் அதனை நேரடியாக மறுத்துள்ளது. தாக்குதலை இஸ்ரேல் துவக்கியதாக குற்றம் சாட்டிய ஈரான் தனக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு முழுமையான பதிலை அளித்த பின்னரே எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் சாத்தியமாகும் என்று கூறியுள்ளது. கத்தார் மற்றும் ஓமானிய தரப்புகளிடம் ஈரான் கூறியதாவது: இஸ்ரேல் தனது தொடக்க தாக்குதலுக்கான முழுமையான விளைவுகளை எதிர்கொள்ளத் தயாராக இருக்க வேண்டும். அதற்குப் பிறகே எந்தவொரு அமைதி முயற்சியும் சாத்தியமாகும். இதே நேரத்தில் வெள்ளிக்கிழமை அதிகாலை அமெரிக்க ஆதரவுடன் இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தாக்குதல் அந்த நாட்டின் முக்கிய இராணுவத் தலைவர்களையும் அணுசக்தி உற்பத்தி மையங்களையும் கடுமையாக தாக்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் இன்னும் பலப்படுத்திய தாக்குதல்களுக்கு தயார் நிலையில் இருப்பதாக கூறப்பட்டாலும் ஈரான் இஸ்ரேலுக்கு நரகத்தின் வாசலை திறக்கத் தயாராக இருக்கிறோம் என கடுமையான பதிலை வழங்கியுள்ளது. இதன் விளைவாக இஸ்ரேலின் பொதுமக்கள் பந்தல் குடியிருப்புகளில் பதுங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரான் நடத்திய தாக்குதல்களில் இஸ்ரேல் பலத்த சேதங்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் பொதுமக்கள் வாழும் பகுதிகளில் தாக்குதல் நடக்கிறது எனவும் இஸ்ரேல் புகார் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஈரானேதான் போர் நிறுத்தம் கோரியுள்ளது என்ற தகவல் ஒன்று கசிந்துள்ளதாலும் இதனை ஈரானின் வெளிவிவகார அமைச்சகம் உறுதிப்படுத்தவில்லை. அத்துடன் கத்தார் மற்றும் ஓமானிய அதிகாரிகளும் எந்தவொரு அதிகாரப்பூர்வ உறுதிப்பாட்டையும் வழங்கவில்லை. வெளியிடப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இஸ்ரேல் தற்போதைய நிலைமையில் கடுமையான இராணுவ மற்றும் அரசியல் அழுத்தத்திற்கு உள்ளாகியிருப்பதாக தெரிகிறது. இதனால் எதிர்வரும் நாட்களில் அமெரிக்கா நேரடியாக களமிறங்கும் வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மஹிந்த ராஜபக்ஷவின் மகன்களான நாமல் ராஜபக்ஷ மற்றும் யோசித ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகள் அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் மேர்வின் சில்வா ஆகியோருக்கும் மிக விரைவில் குற்றப்பத்திரிகைகள் வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியில், தற்போது நாட்டில் நிலவுகின்ற பல விசாரணைகள் குறித்து நீதவான் நீதிமன்றங்களுக்கு தொலைநகல் மூலம் ஏராளமான தகவல்கள் அனுப்பப்பட்டுள்ளன என்றாலும் அது போதுமானதல்ல என்றும் அவர் தெரிவித்தார். இவற்றின் இறுதிக் கட்டமாக உயர் நீதிமன்றத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றமே இறுதியில் தண்டனை வழங்கும் அதிகாரம் கொண்டுள்ளதாகவும் அவர் வலியுறுத்தினார். அரசுத் துறைகளில் நீதிமன்றங்களின் முக்கிய பங்கு என்பது குற்றவாளிகளுக்கு எதிராக விசாரணைகள் நடத்தி சட்டப்பூர்வமாக குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்வதுதான் என அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர்களான கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் மேர்வின் சில்வா ஆகியோருக்கான விசாரணைகள் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் அவர்களுக்கும் விரைவில் குற்றப்பத்திரிகைகள் வழங்கப்படும் எனவும் கூறினார். அதே சமயம் கிரிஷ் பரிவர்த்தனை தொடர்பான விவகாரத்தில் நாமல் ராஜபக்ஷவுக்கும் குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளதாகவும் யோசித ராஜபக்ஷவுக்கும் இதேபோன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மேலும் இன்னும் பல வழக்குகள் தொடர்பாக சட்டமா அதிபர் திணைக்களம் விரைவில் நடவடிக்கை எடுத்து குற்றப்பத்திரிகைகளை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவுள்ளதாகவும் அதன் பிறகு சட்டத்தரணிகள் மற்றும் லஞ்ச ஒழிப்பு ஆணையம் நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்து தீர்ப்பு பெறுவார்கள் எனவும் அவர் தெளிவுபடுத்தினார். தற்போது இஸ்ரேலிலிருந்து வெளியேறுவது சாத்தியமற்ற நிலையாக உருவெடுத்துள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதன் விளைவாக பல்லாயிரக்கணக்கான பிரித்தானிய குடிமக்கள் அந்நாட்டில் சிக்கிக் கொண்டுள்ளனர். ஈரானின் தொடர்ச்சியான உக்கிர தாக்குதல்களுக்கு மத்தியில் பிரித்தானிய வெளிவிவகாரத்துறை இஸ்ரேலுக்கான அனைத்து பயணங்களையும் தவிர்க்குமாறு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலில் பயணிகள் விமானங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதால் அந்நாட்டில் சிக்கியுள்ள பிரித்தானியர்களை வெளியேற்றும் அரசாங்கத்தின் திட்டம் கைவிடப்பட்டுள்ளது. தற்போது வெளியான தரவுகளின் அடிப்படையில் சுமார் 60,000 பிரித்தானியர்கள் இஸ்ரேலில் சிக்கியுள்ளனர் என கூறப்படுகிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் இஸ்ரேலில் சிக்கியுள்ள பிரித்தானிய மக்களின் பாதுகாப்பு தான் முக்கிய முன்னுரிமையாகும் என வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி தெரிவித்துள்ளார். மேலும் விமான சேவைகள் முற்றாக முடக்கப்பட்டுள்ளதால் நாட்டை விட்டு சாலை வழியாக வெளியேறும் முயற்சிகள் கூட உயிருக்கு ஆபத்தானதாக இருக்கக்கூடும் எனவும் அதனை தவிர்க்க வேண்டுமென வெளிவிவகாரத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்டிருந்த ஒரு விமானம் திடீரென விபத்துக்குள்ளான சம்பவம் நாடு முழுவதும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமானம் கீழே விழும்போது அதிலுள்ள எரிபொருள் வெடித்து தீப்பற்றியதால் இதில் பயணித்த 241 பேர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு பேரும் உயிரிழந்த நிலையில் அதிர்ஷ்டவசமாக விஸ்வாஸ்குமார் என்ற இந்திய வம்சாவழியைச் சேர்ந்த 40 வயது தொழிலதிபர் மட்டும் உயிர் பிழைத்துள்ளார். விஸ்வாஸ்குமார் அமர்ந்திருந்த 11A என்ற இருக்கை தற்போது விமான உலகில் அதிர்ஷ்டம் கொண்டதாக கருதப்படுகிறது. இந்த இருக்கை போயிங் 787 ட்ரீம்லைனர் வகை விமானத்தில் உயர்தர வகுப்பிற்கடுத்த ஜன்னல் அருகில் அமைந்திருக்கிறது. மற்ற இருக்கைகளை விட சற்றே அதிக இடைவெளியும் எமர்ஜென்சி எக்ஸிட் கதவிற்கு அருகாமையும் உள்ளது இதன் சிறப்பம்சமாகும். முக்கியமாக 11A இருக்கை விமானத்தின் இறக்கை பகுதிக்கு அருகில் இருந்ததால் விமானத்தின் அந்த பகுதி முழுமையாக சேதமடையவில்லை. இதன் மூலம் விஸ்வாஸ்குமார் அவசரமாக வெளியே குதித்து உயிர்தப்ப முடிந்ததாக கூறப்படுகிறது. இந்த அதிசய தப்பிப்பால் 11A இருக்கை தற்போது உலகம் முழுவதும் ராசியான இருக்கை என்ற பெயரால் பிரபலமாகியுள்ளது. இதன் காரணமாக பல்வேறு விமானங்களில் பயணிக்க விரும்பும் பயணிகள் இந்த 11A இருக்கையை முன்பதிவு செய்து வருகின்றனர் என விமான நிலையங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் பல்வேறு மாகாணங்களில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. குறிப்பாக கலிபோர்னியா மாநிலத்தின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கடந்த 6ஆம் திகதி முதல் தொடங்கிய போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மக்கள் எதிர்ப்பை சமாளிக்க மரைன் படையை அங்கு அனுப்ப ட்ரம்ப் அரசு தளமட்டத்தில் அனுமதி பெறாமல் உத்தரவிட்டதாலே பெரும் சர்ச்சை உருவானது. இதனால் அமெரிக்காவில் யாரும் மன்னர் இல்லை என்ற கோஷத்துடன் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மரைன் படையினர் நேரடியாக மாறுபட்ட கருத்துள்ள மக்களை கைது செய்யத் தொடங்கியதோடு ட்ரம்பிற்கு எதிரான போராட்டங்கள் நாட்டின் பிற பகுதிகளிலும் தீவிரமடைந்துள்ளன. Denver, Chicago, New York, Austin உள்ளிட்ட நகரங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி தங்களது ஆவேசத்தையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்தினர். இந்த சூழ்நிலை அமெரிக்க இராணுவத்தின் 250வது ஆண்டு விழாவிலும் பிரதிபலித்தது. வாஷிங்டனில் நடைபெற்ற அந்த விழாவில் பங்கேற்ற ட்ரம்பிற்கு எதிராக 200க்கும் மேற்பட்ட போராளிகள் ட்ரம்ப் உடனே வெளியேற வேண்டும் என ஓங்கிய குரலுடன் முழக்கம் எழுப்பினர். நாடு முழுவதும் பரவியுள்ள இந்த எதிர்ப்பு அலை ட்ரம்பின் நடவடிக்கைகள் மற்றும் நடைமுறைகள் மீதான மக்களின் நீண்டகால ஏமாற்றத்தை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.